P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணத்தில் வரக்கூடிய மிக சிறந்த கதாபாத்திரமான அனுமன் பிரபுவின் கட்டளையை தலைமையில் ஏற்றுக்கொண்டு அனுமன் கடலை கடந்து இலங்கைக்கு சென்று சீதாதேவியை அறிய சென்றான். அவ்வாறு கடலை கடக்கும் ஆற்றலும் அரக்கர்களை எதிர்க்கும் வீரமும் அனுமனிடம் நிச்சயமாக உள்ளனவா என்று தெரிந்து கொள்ள விண்ணிடை வாழும் தேவர்கள் விரும்பினர். அதற்காக சுரசை என்ற அறமகள் ஒருத்தியை அரக்கி வடிவில் அவன் முன் அனுப்பி வைத்தனர். அவள் கடற்புயலை முன்னின்று தடுக்கும் பெரும் மலை போல குறுக்கே நின்றாள். அப்பொழுது அனுமனை பார்த்து, அஞ்சனை மகனே, அரக்கி மகள் நான் கோரப்பசியால் சோர்வுற்று இருக்கிறேன், உன்னை தின்று சுவை காண விழைகிறேன் என்று கூறி வாயை பிளந்து கொண்டாள். பேருருவம் கொண்டு இடைமறித்த அவள் எங்கும் செல்லாதவாறு அங்கும் இங்கும் அசைந்து அனுமனை தடுத்தாள். அப்பொழுது அனுமன் தனது பேருருவத்தை சுருக்கி சிறு உருவமாக மாற்றிக்கொண்டு அந்த சுரசையின் வாய்க்குள்ளே புகுந்து அதே சமயம் புகுந்த நேரத்திலேயே வெளியே வந்து விட்டார். வெளியே வர தருணத்தில் அந்த அரக்கி அனுமனை தான் உண்டு விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் வாயை மூடிக்கொண்டாள். உடனே அனுமன் தனது உடம்பை மறுபடியும் பெருக்கிக் கொண்டு வானில் பறந்து சென்றார் இலங்கையை நோக்கி. ஆக பேருருவம் படைத்த அனுமன் சிற்றுருவம் படைக்கவும் வல்லவன் என்பதை இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக அனுமன் சுட்டிக்காட்டினான் தேவர்களுக்கு. இந்த பகுதி சுந்தரகாண்டத்தில் மிகவும் அழகாக விவரிக்கிறார் கம்பர். ஆக எந்த ஒரு உருவத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு திறமை பெற்றவர் அனுமன். வலிமை மட்டுமல்ல, சொல்லாற்றல் மட்டுமல்ல, வீரம் மட்டுமல்ல, பணிவு மட்டுமல்ல, பக்தி மட்டுமல்ல, அதே சமயம் தன்னை எந்த நிலைக்கும் எந்த உருவத்திற்கும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திறமை பெற்றவர் தான் ஆஞ்சநேயர் என்பதை இந்த பகுதியின் மூலம் நாம் நன்றாக தெரிந்து கொள்கிறோம். ஜெய் ஆஞ்சநேயர்.